ஐயா வந்து அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று இன்றைய பாடப்பகுதிக்குள் நாம் செல்ல இருக்கிறோம். இன்றைய பாடப்பகுதி பரலோகத்தார்களினுடைய பூலோக பிறப்பு. அதாவது மேலுலகவாசிகளை ஒவ்வொரு யுகத்தை சார்ந்தவர்களையும் ஐயா பூ உலகிலே பிறவி செய்ய வைக்கின்றார்கள். அதன்படி இன்றைய தினம் பரலோகத்தை சார்ந்த முனிவர்களை ஐயா எப்படி பிறவி செய்கின்றார் அப்படிங்கிற செய்தியை நம்ம இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது சிவலோகத்தை சார்ந்த அந்த வானவர்களை பூ உலகிலே சான்றோர் குல வழியிலே நீங்கள் பிறங்கள், இல்லறத்தை தவமாக கடைபிடித்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக பரலோகத்தை சார்ந்த முனிவர்களை அழைக்கின்றார். ஏ பரலோக முனிவர்களே, நீங்கள் எல்லோரும் இப்போது பூலகத்திலே ஒரு பிறவி செய்ய வேண்டும், பிறவி எடுக்க வேண்டும், அதற்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ஐயா கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, எதற்காக உங்களுக்கு இந்த பிறவி அமைஞ்சிச்சு அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் என்னை மறந்து நீ நிலத்தில் இல்லை என்று மாற்றி நீங்கள் சொன்ன காரணத்தினால உங்கள் எல்லாருக்கும் ஒரு பிறவி அப்படிங்கிறது என்ன செய்து அமைகின்றது. நீங்கள் நன்றி கெட்டு சொன்னீங்க, அதனால் அது வந்து ஒரு பிழையாக உங்களுக்கு ஆகிப்போச்சு. அதாவது ஒரு பொய் சொன்னால் அந்த பொய் வந்து என்ன செய்யும், அங்கே வந்து அதற்கான துன்பங்கள் அனுபவிக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது தான் ஐயா நமக்கு இங்கே உணர்த்துறாங்க. அப்போது இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது செய்தி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது முனிவர்கள் சொல்கிறாங்க, ஐயாவே நாங்கள் என்ன சொல்ல முடியும், எங்களுடைய மனமெல்லாம் பதறுகிறது. சிவலோகத்தார்களுக்கு என்ன பிறவி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லதை பார்த்து அதற்கு மறுப்பு சொல்ல எங்களால் என்ன செய்ய முடியாது முடியாது ஐயா. ஏன்னா செப்புவது ஏதோ சிவலோகத்தார் செய்தி கண்டார், நாங்கள் என்ன ஐயா பேச முடியும், சிவலோகத்தார்களுக்கு சொன்னதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் இதில் எதுவுமே மறுத்து சொல்ல முடியாது. அதாவது கற்பனைக்குள் அல்லால் கடறுவதோ நாங்கள் இனி நீங்கள் முடிவு செய்துட்டீங்க, எப்படியும் எங்களை பூலோகத்தில் பிறவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்துட்டீங்க. அப்போ அதிலேருந்து நாங்கள் வந்து இனி மீண்டு வருவது அப்படிங்கிறது மாட்டோன்னு சொல்ல முடியாது. நீங்கள் நினைச்ச நிச்சயித்தபடி நீங்கள் நடத்தி கொள்ளுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அற்பரல்லோ கற்பனைக்கு அல்லவென்று சொல்வது, அதாவது இதை ஒரு அற்பர் தான் வந்து அற்பத்தனமானவங்க மூடர்கள் தான் வந்து இறைவனுடைய சொல்லுக்கு மாட்டோன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அதை மறுத்து சொல்ல முடியுமா? அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கு சொல்லுக்கு நாங்கள் வந்து கட்டுப்படுறோம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எதற்காக இந்த பிறவி அமைகின்றது, ஏன் அமைகின்றது, இந்த பிறவியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சிவலோகத்தாருக்கு சொன்னீங்க இல்லையா, அதிலேருந்து நாங்கள் எல்லாருமே என்ன செய்துட்டோம், தெரிஞ்சிட்டோம்.
அதனால் உங்களுடைய பாலருடைய வழியில் நீங்கள் என்ன செய்யுங்க, படைத்து அனுப்புங்கள் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரலோகத்தை சார்ந்த முனிவர்கள் ஐயாவிடம் சொல்லுகின்றார்கள். அப்போ ஐயா சொல்கிறாங்க, எல்லோரும் என் மகவாய் என்னுடைய இனத்திலே சான்றோர் வழியிலே நீங்கள் என்ன செய்யுங்க, போய் பிறந்து வாருங்கள். வல்லோரே உங்களை நான் வந்தெடுப்போம் அஞ்சாதே. நீங்கள் உங்களெல்லாம் நான் என்ன செய்வேன், தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தர்மீக வாழ்வு தருவோம், நீங்கள் அதனால் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாங்க. மேலும் சொல்கிறாங்க, என் மக்கள் ஏழு ஈன்ற வழி சான்றோர், அந்த சான்றோர் குலத்தில் நீங்கள் என்ன செய்யணும், பொன்மக்களான பூமக்கள் தங்களுக்கு என் சொத்தும் ஈந்து அங்கே என் பெயரையும் கொடுத்து தன் சொத்தோடு இருந்து தற்சருபத்தோடு இருந்து நான் என்ன செய்வேன், கொண்டிருப்பேன். அது ஐயாவுடைய சொத்து எது? தர்மீக வாழ்வு. ஐயா என்ன சொல்கிறாங்க, என் சொத்தையும் ஈந்து என் பெயரையும் கொடுத்து அந்த தர்மீக வாழ்வையும் உங்களுக்கு தந்து அடுத்து தன் சொரூபத்தோடு தற்சொரூபம் கொண்டிருப்பேன். இறைவனுடைய அந்த சொத்து சொரூபம் அப்படிங்கிறது ஜோதி, பர பிரம்மம், அந்த ஜோதி நிலை. அப்போ அந்த ஜோதிக்குள்ளாடி, அதாவது பரமாத்மாவுக்குள்ளாடி ஜீவாத்மாக்கள் ஐக்கியமாகக்கூடிய நேரம் அந்த ஜீவாத்மாவை என்ன நிலை அடைந்துருது, பரமாத்மா. இப்போது ஒரு கடல் இருக்குது. இந்த கடலில் வந்து பல இடங்களில் இருந்து வந்து சேரக்கூடிய ஆறுகள் ஒன்றாக என்ன செய்யுது, கலக்குகின்றது. அப்படி அந்த ஆறுகள் ஒன்றாக இணைகின்ற போது அது தனித்தனி ஆறு அப்படிங்கிற பெயரோடு இருக்காது. சமுத்திரம், அந்த கடல், அந்த சமுத்திரத்தினுடைய அந்த பெயரோடு இருக்கும். அதுபோல் இறைவனுடைய அந்த பரமாத்மாங்கிற நிலைக்குள்ளாடி எல்லா ஜீவாத்மாக்களும் ஐக்கியமாகக்கூடிய வல்லமையை பெற்றாச்சு அப்படின்னா அந்த பரபிரம்ம நிலைக்கு நம்ம என்ன செய்திருவோம், வந்துடுவோம். அதான் ஏன் சொல்கிறாங்க, என் சொத்து ஐயாவுடைய அந்த தர்மீக ஆட்சி, அந்த என் சொத்தோடு இருந்து தன் சொத்தோடு இருந்து தற்சொரூபம் கொண்டிருவேன். அந்த பரபிரம்ம நிலையில் உங்களை வைத்து நான் என்ன செய்வேன், ஆண்டு கொள்வேன். அதனால் இறப்பு பிறப்பில்லா என் மகவே, அந்த த இறைவனோட ஐக்கியம் ஆயாச்சு, அந்த பரபிரம்ம நிலைக்கு ஐக்கியமாகக்கூடிய நிலையை அடைஞ்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை. அப்போ இறப்பு பிறப்பில்லாமல் நான் உங்களை என்ன செய்வேன், பேருலகம் ஆள வைப்பேன். அந்த பேருலகம் அப்படிங்கிறது எது, தர்மீக வாழ்வு. அந்த தர்மீக வாழ்வில் உங்களை நான் என்ன செய்வேன், ஆள வைப்பேன். ஆனதால் தர்மீக அரசு உங்களுக்கு நான் அருளி மானமாய் தந்தோ மாயாண்டி தன்னானே. இது நான் என் பேரில், அதாவது இறைவனுடைய பேரில் ஆணையாக சொல்கிறேன், நான் இதை உங்களுக்கு என்ன செய்கிறேன், தந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறார். மேலும் ஐயா அந்த முனிவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, சம்மதிக்கிறாங்க. ஐயா உங்களுடைய அருளால் எங்களுக்கு தர்மீக வாழ்வு தருவேன் தரேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் மறுத்து எதுவுமே என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. மெய்யாய் உமது உம்முடைய சொல் உண்மை அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம் ஐயா. உம்முடைய செயல்படியே உம்முடைய விந்துவெளி குலத்தில் எங்களை என்ன செய்யுங்க, பிறவி செய்யுங்கள் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரலோகத்தை சார்ந்த முனிவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பணிந்து நிற்கின்றார்கள். அப்போ அந்த பணிந்து நின்ற உடனே ஐயா சொல்கிறார், நல்லதுகான் பெண்ணாய் நாடுவது கருமம் தான் கருமம், வல்லவரே சான்றோர் தனி வழி தன் குலத்தில் உங்களை நான் என்ன செய்கிறேன், பிறவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து, அதாவது இந்த பிறவி அப்படிங்கிறது எதனால் நமக்கு வருது? ஒவ்வொரு கர்ம செயல். அந்த கர்மம் இப்போ இவங்களுக்கு எப்படி முனிவர்கள் முற்றும் துறந்தவங்க, எல்லாம் கடந்த நிலையில் வந்து இறைஞானத்தை பெற்று இருக்கக்கூடியவங்க. அப்போ அவங்களுடைய கர்மம் எப்படி வருது? அந்த கலியை பிறவி செய்யக்கூடிய நேரத்தில் சிவபெருமான் வந்து என்ன செய்கிறாரு, எல்லாரையும் நினச்சி கேட்குறாரு, நாராயணமூர்த்தி வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாராயணர் இப்போது இங்கு வர சாத்தியமில்லை அப்படின்னு அவங்க மறுத்து சொன்ன காரணத்தினால இப்போ அவங்களுக்கு அந்த கர்மம் அப்படிங்கிறது என்ன செய்யுது, தொடருது. அதன்படி இவங்க வந்து சான்றோர் குலத்தில் என்ன செய்கிறாங்க, பிறவி எடுக்கிறாங்க. இப்போ அந்த சான்றோர் குல வழியில் பிறந்து இப்போ வந்து அந்த பூலகத்தில் அவங்க பிறவி எடுத்து வாழ்கிறாங்க. அதன்படி அங்கே வந்து இப்போ அந்த சான்றோர் மக்களுடைய குலத்தில் நீங்கள் போய் வாழுங்க, வாழ்ந்து வந்து என்னை வந்து நீங்கள் நல்லவர்களாக இருந்து வாழ்ந்து கலிக்குள் அகப்படாமல் இருந்து என்னை வந்து அடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லி அனுப்புகின்றார். அதன்படி அந்த சான்றோர் குல வழியிலே பொறுமை உள்ள சாணார் இனத்திலே அந்த எல்லோரும் என்ன செய்கிறாங்க, வந்து பிறக்கின்றார்கள். இப்படியாக அந்த மேலுலகவாசிகள் அனைவரையும் பூவுலகிலே எம்பெருமான் பிறவி செய்கின்றார். அடுத்ததாக தர்மயுகத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கின்றது என்பதை சிவபெருமானோட ஐயா சொல்லுகின்றார். என்ன என்ன சிறப்புகள் தர்மயுகத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.